ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஊரு. ஏன்னா எங்க நாடுகள் நடிகர்களே நகைச்சுவை நாயகன் என்று சொன்னால் எங்க காரைக்குடி இசை நாடக சங்கத்துக்கு மிகவும் பெருமை சேர்த்த ஒரு மாபெரும் மனிதர் என்று சொன்னால் மிகையாகாது. அன்பு அண்ணன் எனது உடன்பிறவா சகோதரர் ஆர் சக்திராஜா அவர்கள் வாழ்ந்த பூமி இந்த முகில்தக மாநகர். அந்த பூமிக்கு நாங்கள்லாம் வந்தது உண்மையாவே மனசார சொல்றேன். இந்த வாய்ப்பினை கொடுத்த முகில்தகம் மக்கள் அத்தனை முத்தமிழகர் அத்தனை பொதுமக்களுக்கும் கலைக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையாவே ஏன்னா இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு பழமொழியே உண்டு. அந்த மாதிரி இந்த நம்ம பகுதின்னு சொன்னா முகில்தகம் சொன்னா எங்க அண்ணன் சக்திராஜா ஞாபகம் தான் வரும். அப்படிப்பட்ட ஊருக்கு வந்து நாங்கெல்லாம் தொழில் பண்ணி உங்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். அதனால இன்னைக்கு ஒரு பொழுது என்ன பார்த்தாருங்க, மழை பெஞ்சாலும் சரி இடி விழுந்தாலும் சரி ஒரு ஆள் எந்திரிச்சு போகக்கூடாது. ஆமா, ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வந்தா கூட இங்கனைக்கிலே பேஞ்சிட்டு இங்கனைக்கிலே உட்காந்துக்கிறணும். யாரும் அசந்து மசந்து எந்திரிக்க கூடாது. அக்கா உட்காருங்க, அக்கா உட்காருங்க. இப்ப தாண்டா பாய் தலானிலாம் தூக்கிட்டு வருது ஒண்ணு வரும்போதே திட்டிக்கிட்டு இந்த மானங்கட்ட மழை இன்னைக்கு தான் வரணுமா நாசமா போக அப்படின்னு திட்டிட்டு வருது. நீ திட்டுக்க அப்பதான் அந்த மலைக்கு ரோசம் வரும். சரி, அதனால நல்ல முறையா உட்காந்து எல்லாத்தையும் நாடகத்தை பார்க்கணும்னு சொல்லி அன்பு சார்ந்த பிரிவுகளே, கலை மீது அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற கலாரசிய பெருமக்களே, நாடு போற்றக்கூடிய உள்ளவர்களே, ஏடு போற்றக்கூடிய எழுத்தாளே மற்றும் எங்களெல்லாம் பத்து மாதங்கள் சுமந்து பெற்றெடுத்த தாய்க்குலங்களே, மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களே மற்றும் இந்த நாடகத்திற்கு வருகை தந்து காவல் பணிபுரிந்தும் காவல்துறை சார்ந்த ஐயர் ஐயோ அவர்களே, உள்ளூர் முக்கியஸ்தரே, வெளியூர் பங்காளிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களது நாடக கலைக்குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை ஆரம்பிச்சுட்டோம். நாடகம் நல்லபடியா போகணும், நல்ல முறையா உட்காந்து எல்லாரும் பாருங்க. இதுல ரொம்ப பாவப்பட்ட பிறகு யார் தெரியுமா? உண்மையாவே நாடகம் நடிக்கிற நம்ம கூட கஷ்டம் இல்லையா? ரொம்ப முக்கியமான ஆள் யாரும் அந்த மைக் செட்காரங்க தான். பாவம் அவங்க படுற கஷ்டம் இங்க பாரு, இழுத்து போத்தி முக்காடு போட்ட மாதிரி போட்டு அதுலயும் பாரு இங்க வேற தண்ணி நனைஞ்சு தொப்பு தொப்பு தொப்புன்னு வந்து உட்காந்து பூரா ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும்.
செல்லு மேல கை வை, செல்லு மேல கை வை.
அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் அமைதியா இருந்து நாடகத்தை பாருங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் பிரகாசி, எவ்வளவுதான் நம்ம லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நாடகம் வச்சாலும் சரிடா, அந்த நாடகம் நல்லா பேர் வாங்குறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான்.
ஜபா டேய்
எவ்வளவுதான் நீ பதினஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி அந்த நாடகம் சிறப்பா இருக்கணும்னு வச்சுக்க, நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு கோட்டர் வாங்கினா தாண்டா கலகலன்னு இருக்கும்.
இப்படி திரும்பு.
அம்மா நீ எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணி நாடகம் வை, கடகலன்னு இருக்காது. நீ பத்து லட்சம் பதினஞ்சு லட்சத்துக்கு செலவு பண்ணி கல்யாணம் வை, அந்த வீடு கல்யாண வீடாவே இருக்காது. ஆனா ஒரு ரெண்டு கேஸ் கோட்டரை வாங்கி வர்றவன் போறவனுக்கெல்லாம் கொடுத்து கொடுத்துட்டேன்னு வச்சுக்க, கல்யாண வீட ரூப மாதிரி மாத்திருவாங்க. அதே மாதிரி நாடகத்துக்கும் சொல்ல தேவையில்லை. ஒரு பத்து பதினஞ்சு கம்பெனி உள்ள வந்துச்சு, அதுல எட்டு கம்பெனி கிட்டத்துல போக முடியலடா. கிட்டத்துல வாயா திறந்தா எம்சி வாடை ஒரு பக்கம் அடிக்குது, ஒரு பக்கம் ஓல்டு மங்கு அடிக்குது. இது ஊரா இருக்கா இல்ல இவங்களே வீட்டுல வச்சு காய்ச்சலாகலான்னு தெரியல. சரி, அதனால அதை ஒரு பக்கம் இருக்கட்டும் விடுங்க. நல்ல முறையா உட்காந்து எல்லாரும் நாடகத்தை பார்க்கணும்னு சொல்லி நம்ம கிராமத்துல இருக்க முக்கியமான ஒரு தெய்வம் எங்களது முகிழ்த்த மாநகரில் இருக்கக்கூடிய ஐயா சித்தி விநாயகர், ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ உதிரக்காளியம்மன், சோனை கருப்பர், இந்த நாலு தெய்வத்துக்கு இன்னைக்கு அருமையான முறையில வருஷாபிஷேக விழா இன்னைக்கு நடத்திருக்கீங்க.
தொடர்ந்து மூணு நாளா வருஷாபிஷேகம், கும்பாபிஷேகம், இன்னைக்கு வருஷாபிஷேகம், சிறப்பு முந்தா நேற்று வருஷாபிஷேகம். அதனால எல்லாரும் அக்கா உட்காரு, அக்கா உட்காராது இருக்கிறா, வீட்டுல புருஷன் சண்டை விட்டு வந்திருக்கும் இருக்கு. அக்கா உட்காருங்க, அக்கா உட்காருங்க, உங்களை தான் உட்காருங்க. சிரிச்சு அடே அப்பா பல்லு தாண்டா எத்து பல்லா இருக்கு, ஆளு சூப்பர் பிகர். உட்காருங்கக்கா நீங்க. எங்க அக்கா தான் அது, ஆனா நல்ல பிகர். யோ இதுல என்னையா தப்பு இருக்கு? நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அன்பிலார் எல்லாம் நல்லா திறந்துட்டாமா, இதுக்கு மேல என்ன?
நீ திறப்பு முதல்ல வாயா. தர அவதான்
தமக்குரியர் அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன்மை வருத்த கூடிதரு.
கரெக்டா.
முகில் தகம் கிராமத்துக்கு வாருங்க, சோன கருப்பர் புகழ கொஞ்சம் பாடுங்க. முகில் தகம் கிராமத்துக்கு வாருங்க, சோன கருப்பர் புகழ கொஞ்சம் பாடுங்க. நல்ல தெய்வமாக குல தெய்வமாக
தெய்வமாக குல தெய்வமாக
தெய்வமாக எங்கள் வடிவமாக என்று வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். முகில் தகம் கிராமத்துக்கு ஊதுல காளி புகழ கொஞ்சம் பாடுங்க.
வாருங்க.
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய எங்களது மாபெரும் கிராமமான முகில்தகம் முத்தமிழ் நகர் கிராம பொதுமக்கள் இளைநிலா நற்பணி மன்றத்தை சேர்ந்த அன்பு உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் எங்களை கலைக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். உண்மையாவே மறக்க முடியாத கிராமம். அதுலயும் மரியாதை எப்படி மரியாதை பத்திலா அழகா ஒவ்வொருத்தையும் கூப்பிட்டு அழகா போத்த சொல்லி எப்படி பொன்னாடையை போத்தி அழகா உட்கார்றாங்க.
ஆமாம்மா, சரியான மரியாதை.
இதுலயும் இடைஞ்சல் பண்றதுக்கு ஒன்று ரெண்டு டிக்கெட்டு இலையில கிளம்பத்தான் செய்யுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
என்ன பண்றது? அதில் நம்ம என்ன தண்ணியை ஊற்றி அமர்த்த முடியும்?
முடியாது.
நெருப்பு பிடிச்சா அது வாட்டு நெருப்பு பிடிக்கட்டும். சரி, அதற்கு யாரு இங்கே உங்கள் முன்னாடி கையெட்ட நம்ம அண்ணே கையெடுத்து கையெழுத்து. ஆமா, தாளம் இசைத்து கொண்ட அன்பு மாமா அறந்தாங்கியை சேர்ந்த கே பி எஸ் காசிநாதன் அவர்கள் தாளத்தை இசைத்து காட்டுவார்.